அல்லாவின் நல்ல அருமையான பெருமக்கள் அல்லாவுடைய அளப்பெரும் கருவையால் இன்றுடன் பதினேழு தராவிகள் நிறைவு செய்து பதினாறு நோன்புகளை கொண்டிருக்கின்றோம் அல்ல ஜெல்லமுத்தாலா நம்முடைய எல்லா விதமான துலகையையும் நல்லா பரிபூர்ணமான முறையில் கபல் செய்தால் புரிவானாக நாம் நோக்கக்கூடிய நோன்புகளை ஏற்பட்டிருக்கக்கூடிய குறைகளையும் அல்லா மன்னித்து அதற்குண்டான கூலி நிரப்பமான முறையில் தந்தால் புரிவானாக இந்துடன் நல்லாவடி அளபெரும் கிருபையால் இருபத்தி ஒன்றரை ஜிசுகள் நிறைவு செய்திருக்கின்றோம் சா இன்னும் எவ்வளவு பாக்கி இருக்குது ஏற்ற ஜிசு இன்ஷால்லா என்ன இருக்குது சார் வரக்கூடிய நாட்கள்ல இன்ஷால்லா அல்லா ஜிசுனுடைய அளவு குறைச்சிருவோம் சாலா உங்களுக்கு சிரமம் சாத குறைவாக இருக்கும் இது சிரமம் இல்லை அல்லாவுக்காகவே நீ நம்ம செய்ய வேண்டிய கடமைகளில் அல்லாஹ் நம்ம கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய கிஃப்ட்டு ஏன்னா எத்தனையோ பேர்கள் அல்லா தொழுவக்கூடிய பாக்கியம் கிடைச்சி தொழுவாமல் இருக்கிறாங்க உடல் ஆரோக்கியம் இருந்தும் கூட தெருக்கள்லையும் வீதுகள்லையும் கடை சினிமா குட்டைகள்லையும் இருந்து என்ன செய்கிறாங்க தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் அல்லாவுடைய நேரத்தை என்ன செய்யணும் வீணாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க அந்த மாதிரி எல்லாம் வாய்ப்பு கொடுக்கல நமக்கு எல்லாம் எப்படி கொடுத்திருக்கிறான் நன்மையான அமல்கள் செய்வதற்கும் இமாம் ஜமாத்தோடு இந்த ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் அல்லாவுக்காகமின்றி ஒன்று சேர்ந்து நன்மையான அமல்கள் செய்வதற்கு உண்டான பாக்கியத்தை தான் நமக்கு கொடுத்திருக்கிறான் இந்த அமலை அல்லா பரிபூர்ணமான முறையில் குறைந்து கொண்டு நாள் வரைக்கும் இந்த அமலை நாம் செய்வதற்குண்டான உடல் ஆரோக்கியத்தையும் என்னுடைய இறுதி அல்லா அந்த பாக்கியத்தை தந்த அனுபரிவானாக சங்கை குறித்தானவர்களை நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தோம் ரமலானுடைய மூன்று பத்துகள் முதல் பத்து ரஹமத்துடைய பத்து நம்முடைய விட்டு வேகமாக சென்றுச்சு இரண்டாவது பத்து மகபீரத்துடைய பத்து நம்முடைய பாவங்களெல்லாம் மன்னிக்கக்கூடிய பத்து அதிலும் பதினைந்தை தாண்டி பதினாறு பதினேழாவது தராவையை நிறைவு செய்து விட்டோம் அல்லாஹ் நம்முடைய பாவங்களை அல்லாஹ் பரிபூர்ணமான முறையில் மன்னித்து நம்ம செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹ் நிறைவாக பொருந்திக் கொள்வானாக அதிலும் குறிப்பாக இன்றைய தினம் பதிரு சஹாபா குடைய நாள் இன்றைய தினம் பதிரு சுகதாக்குடைய நாள் அல்லாவுக்காக வேண்டி அல்லாவுடைய சூளுக்காக வேண்டி எந்தவித எதிர்ப்பு எதிர்பார்ப்பும் இல்லாமல் திடீரென்று இது போரென்றே முடிவு செய்யப்படாத ரசூலுதா கூப்பிட்டாங்க சஹாபாக்கள் போனாங்க ரசூலுதா கூப்பிட்டாங்க சஹாபாக்கள் போனாங்க இங்க ரசூலுதா எங்க போகணும் எதுவுமே கேட்கல யாரும் நம்ம போர் செய்யணுமா கேட்கல எதிரி நிறைய இருக்கிறாங்களே நம்ம தருத்துக்கிறலாமா கேட்கல ரசூலுதா கூப்பிட்டாங்க உடனே பின்னாடி போனாங்க கிட்டத்தட்ட அல்லாவுடைய கிருபையால் முன்னூத்தி பதிமூணு சஹாபாக்கள் என்ன செய்யறாங்க பதிரு போர்க்களத்தில் கலந்துக்கிறாங்க ஆனா எதிரிகளுடைய படையோ ஆயிரம் பேர் இருக்கிறாங்க அல்லாஹுக்கு பேர் சிலாத்தினுடைய முதல் போர் சிலாத்தினுடைய முதல் போர் இந்த போர் தான் மிகப்பெரிய இஸ்லாத்தினுடைய வெற்றிக்கு அடிப்படையான போர் சிலாத்தினுடைய சஹாபாக்கள் முன்னூத்தி பதிமூணு எதிரிகளாக எதிரிகளாத்தினுடைய காப்பியர்கள் ஆயிரம் பேர் இருக்கிறாங்க அவர்கள் முன்னூறு பேர் என்ன செய்யறாங்க குதிரைகள் வச்சிருக்கிறாங்க ஆனா சஹாபாக்கள் இடத்துல ரெண்டே ரெண்டு குதிரை தான் இருக்குது அவங்க இடத்துல ஓட்டகம் எழுநூறு ஓட்டகம் இருக்குது ஆனா நம்ம இடத்துல வெறும் எழுபது ஓட்டகம் தான் இருக்குது அவங்க இடத்துல ஆயுதங்கள் அறநூறு வாள் அறுநூறு கேடையும் வச்சிருக்கிறாங்க ஆனா நம்ம சஹாபாக்கள்கிட்ட எட்டு வாள் அறுபது கேடையும் இப்படி இருந்தாலும் கூட அல்லாஹ ஜெல்லஷா நமக்கால வலக்குது நெசர கும்தா வெதி வாக்கும் அதில்லா அல்லாஹ் அருண்முறையான திருப்புறான்னு சொல்கிறா சஹாபாக்களின் நபீனி நாயகனுமே நீங்கள் குறைவான சொப்பமான நபர்களாக இருந்தாலும் கூட அல்லாஹுடைய வெற்றி மலக்குமாறுகளை கொண்டு அல்லா அந்த வெற்றியை கொடுத்தான் அவங்க உறுதியான ஈமானோடு இருந்தாங்க இந்த ஈமான் ரப்பே உன்னை நம்பி வந்து விட்டோம் உன்னை தவிர எங்களுக்கு வெற்றி யாராலும் தர முடியாது முடியாதுயா ஆயிரம் பேர் இருக்கிறாங்க கண்ணு கெட்டுல தூரம் பூரா என்ன செய்யறாங்க எதிரிகள் இருக்கிறாங்க மிக பெரிய ஒட்டகமும் குதிரையும் போர் தள தளவாடங்களும் நிறைய வச்சிருக்கிறாங்க ஆனா சஹாபாக்கள் ரெண்டு குதிரை ஏழு ஒட்டகம் அறுபது போர் தளவாடங்கள் இது மட்டும் வச்சுக்கிட்டு இஸ்லாத்தினுடைய கிட்டத்தட்ட இஸ்லாத்தினுடைய சஹாபாக்கள் பதினான்கு சகாபாக்கள் இந்த போர்ல செய்தாக்கப்படுறாங்க அதுல முஹாஜிரின் சஹாபாக்கள் ஆறு பேரும் அன்சாரி சஹாபாக்கள் எட்டு பேர் என்ன செய்யறாங்க இந்த போர்ல செய்தாக்கப்படுறாங்க ஆனால் எதிரிகள் அல்லா ஜெல்லமுத்தால எழுபதுக்கும் மேற்பட்ட அல்லாஹ் கொலை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தாங்க அதிலும் குறிப்பா என்னன்னு சொன்ன எழுபது பேருமே இஸ்லாத்திற்கும் மிகவும் எதிரியாக திகழக்கூடிய ரசூலுல்லாவுக்கு மிகவும் தொல்லை கொடுத்த அபுஜகல் இது போன்ற மிகப்பெரிய கொடியவர்கள் அந்த என்ன செய்யறாங்க போர்ல படுறாங்க இதிலும் ரெண்டு சகாபாக்கள் என்ன செய்யறாங்க முந்தி போட்டுக்கிட்டு வர்றாங்க அந்த சாவி பேர் சின்ன சகாபாக்கள் நம்ம பிள்ளைங்க என்ன செய்வாங்க வீடியோ கேம் எல்லாம் கேரம் பிள்ளை விளையாடுறதுல என்ன செய்வாங்க மும்பரமா இருப்பாங்க ஆனா அந்த ரெண்டு சகாபாக்கள் வாலிபு சகாபாக்கள் தன்னுடைய சின்னதா சின்னதாட்ட அதாவது ஒரு வகையில சின்னதா முறையில அந்த சாபிடு கேக்குறாங்க பாப்பா இந்த மாதிரி இந்த சூழ்நிலை ஒருத்தன் தப்பா பேசுனானாம்ல அவன் பேர் அபுஜகலாம்ல அவன் என்ன காட்டுங்க அவன் தலையில சீவனுங்கிறாங்க அல்லாஹ் பேர் ரெண்டு பேரும் இம்புட்டுக்கோனு அவர்கள் அபுஜகனுடைய தொடை கூட இருக்க மாட்டாங்க அப்படிப்பட்ட அந்த இரண்டு சிறு வாலிபு சகாபர்கள் என்ன செய்யறாங்க எப்படியாவது எங்களுடைய கரத்தில் தான் நாங்கள் அபுஜகரை கொலை செய்ய வேண்டும் என்று உங்குரமா இருக்கிறாங்க ஹசரத்து

அந்த ரெண்டு சகாபாக்களும் அந்த மாவிது மாவிது என்று சொல்லக்கூடிய ரெண்டு சகாபாக்கள் அபுஜகன் மேல் ஏறி எங்களுடைய தலைவரையா நீ குத்தவா பேசுன எங்களுடைய ரசூலாவும் இல்ல நீ என்ன செஞ்ச தரக்குறவா பேசுன நீ இந்த உலகத்தில் இருப்பதற்கு தகுதி கெட்டவன் என்று சொல்லி அவனுடைய உயிரை சகாது செஞ்சாரு அந்த ரெண்டு சகாபாக்கள் அல்லாஹ் அப்படிப்பட்ட வீரம் நிறைந்த சஹாம்பாக்கள் அந்த போர்ல கலந்துகிட்டாங்க அதுதான் மிகப்பெரிய பெரிய வெற்றியை கொடுத்தான் நல்ல ஜெல்லசான முத்தாலா அந்த சஹாம்பாக்களுடைய பொருட்டால் அல்லா நம்முடைய எல்லா பாகனையும் வன்னித்தால் புரிவானாக அதிலும் குறிப்பாங்க அருள்முறை எம் திருக்குழந்த சஹாம்பாக்கள் சொல்லும் பொழுது வலா தஹசவல் அல்லது பி சபில்லாதா பல்ல ஹையோ இந்த

ஜிஹாத் என்பதற்காக வேண்டி போர்ல கலந்துக்கிட்டு சங்கீதாங்கிறாங்களோ அவங்களுடைய ரத்தம் இந்த பூமியில் படுவதற்கு முன்பு அவங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுது ரசூல்லா சொன்னாங்க இது பொதுவா சனாபாக்கள் சுமதா கூடிய சட்டம் ஆனால் குறிப்பா சுமதாக்களுக்கு அல்ல இந்த பதில் சனாபாக்களுக்கு ரசூல்லா கொடுக்கக்கூடிய சிறப்பு என்ன தெரியுமா பெருமானார் சல்லா அலிஸ்லாம் சொன்னார்கள் ஐந்து சிறப்புகள் அல்லா கொடுக்குறான்னு சொன்னாங்க ஒன்றாவது சிறப்பு என்ன தெரியுமா அண்ணன பெருமானார் சல்லல்லாலி சிறம் சொன்னார்கள் உலகத்துல எல்லாரையுமே ரூஹு வாங்குறது யார் ரூஹு வாங்குவாங்க ஹசரத்து இஸ்ராயல் அலி சலாத்து சலாம் அவங்கதான் மலக்கல் மூத்து நபிமார்கள் எல்லாருக்குமே அவங்கதான் ரூஹு வாங்குவாங்க ரசூலுல்லா சொல்றாங்க என்னுடைய ரூஹி அவங்கதான் வாங்குவாங்க ஆனால் யாரெல்லாம் அல்லாவுடைய போருக்காக வேண்டி தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ளக்கூடிய அந்த சகாம்பாக்கு உயிரை அல்லாவே வாங்கிக் கொள்கிறான் என்று சொன்னாங்க இது முதல் சிறப்பு இரண்டாவது சிறப்பு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க எல்லா நபிமார்களும் மரணச்ச பின்னாடி அவங்களெல்லாம் எல்லாம் குளிப்பாட்டப்படுவாங்க அதே போல என்னையும் நான் மறைஞ்சு மரணித்த பின்னாடி குளிப்பாட்டப்படுவாங்க ஆனால் சஹாபாக்கள் எந்த முறையில் ஒப்பாத்தாகிறாங்களோ சகிதாக்கப்படுறாங்களோ அதே இரத்தத்தோடு காயத்தோடு தான் அவர்கள் மண்ணில் அடக்கப்படுவாங்க அவர்களே ஜனாசா குளிப்பாட்டப்படாதுன்னு சொன்னாங்க மூன்றாவது சிறப்பு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க எல்லா நபிமார்களும் மரணிச்ச பின்னாடி கஃபனிடப்படுவாங்க நான் மரணித்த பின்னாலும் என்னை குளிப்பாட்டி கஃபனிடப்படுவாங்க ஆனால் சுஹதாக்களை மட்டும் என்ன செய்ய மாட்டாங்க அவர்கள் எந்த ஆடையில் சகிதாக்கப்படுறாங்களோ அந்த ரத்த உடையோடு தான் என்ன செய்யப்படுறாங்க அவங்க மண்ணில் அடக்கப்படுவாங்க தஃபன் செய்யப்படுவான்னு சொன்னாங்க நான்காவதா பெருமானார் சருதாடே சென்று சொன்னார்கள் எல்லா நபிமார்களும் மரணித்து விட்டால் மரணித்த பிறகு அவனெல்லாம் மரணிச்சிட்டாங்கன்னு சொல்லுவாங்க நபிமார்கள் மோத்தாகிட்டாங்கன்னு சொல்லுவாங்க நான் மூத்தாயிட்டாலுமே என்னையும் மோத்தாக போயிட்டாங்கன்னு தான் சொல்லுவாங்க ஆனால் சஹா ஆனா சஹாபாக்களை மோத்தாயிட்டாங்கன்னு சொன்னா அவர்களை மரணித்து விட என்று சொல்லக்கூடாது வல்ல ஐயாவும் அவர்கள் எல்லாம் ஹயாத்தாக இருக்கிறார்கள் அவருக்கு ரிசுக்கு அவ்வளா தருகிறேன் என்ற ஆயத்தி ரசூலுதாய் செல்லதாரிசன் சொன்னாங்க ஐந்தாவது பெருமானார் செல்லதாரிசன் சொன்னாங்க எல்லா நபிமார்களும் அக்ஷர் மைதானத்துல தன்னுடைய உம்மத்துக்காக வேண்டி சிபாரிசு பரிந்துரை செய்வாங்க என்னுடைய உம்மத்துக்கும் நானும் பரிந்துரை செய்வேன் ஆனால் இவங்களெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் சஹாபாக்கள் யாரெல்லாம் ஆயிருக்கிறாரோ அப்படிப்பட்ட ஒவ்வொரு நாளும் நகரத்தில் நகரத்தில் இருக்கக்கூடிய அந்த பாவிகளுக்கு சென்றுவிட வேண்டும் என்பதற்காக வேண்டி ஷபாத் பரிந்துரை செய்வார்கள் என்று சொன்னாங்க இப்படி ஐந்து விதமான சிறப்புகளை அல்லா கொடுத்திருக்கிறான் அப்படிப்பட்ட ஷகிதுகளுடைய பதில் ஷஹாபா பொறுப்பினுடைய பொருட்கள் நம்முடைய பாவங்களை மன்னித்து பொறுமையான வெற்றி இம்மை மருமையினுடைய வாழ்க்கை அல்லா தந்தல் புரிவான் ان شاء الله اول اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد <سؤال> لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين امين بسم الله الرحمن الرحيم ياسين القران الحكيم انك لمن المرسلين على صراط مستقيم فارسل العزيز الرحيم ثم انذر غافلون فقد حق القول على اكثر فهم لا يؤمنون انا جعلنا فيها اعناقهم غلالا في الاذقان قومك وجعلنا من بين ايديهم سدا ومن خلفهم سدا فبشرناهم لا يبصرون فسواء عليهم انذرتهم لم تؤمنوا لا يؤمنون انما تؤمن من اتبع ذكر خشي الرحمن بالغيب فبشر مغفرته واجر كريم انا نحن نحيي الموتى ونكتب ما قدموا اثارهم فكل شيء نحصينا في ايمان مبين واضرب لهم مثلا اصحاب القريه اذا جاءهم مرسلون اذا ارسلنا اليهم مرسلين فكذبوهم ما فاسسنا اذا قالوا اليكم مرسلون قالوا ما انتم الا مشركون وما انزل الرحمن من شئینا تو بلا تکتی پون قالو ربنا یا علم اننا ایلیکن حسنو مارینا ایلی البلاغ مبین قالو اننا تطیرنا بی اولا ایلم تاوتا جمندک میں مسندک میں رعادا بنالی قالو طائرک مائک میں یدکی لگو اللہ مدکو مسلی پون فجا من اقسل مدینہ دردنی ساقان یا قوم اتبع المرسلین اتبع اللہ اسحال الموت دون ومال اللہ عبود اللہ دی فترنی من درجون آت تخدم

مستعين وإذا قيل لهم تقوم بين أيديهم ما خلقوا لكم ترحمون وما ترتيه من آيات من آيات ربين لا كاننا معرضين وإذا قيل لهم وفق ما أزلكم الله قال الذين كفر الذين آمنوا انتم من أشاء الله وطعم إن أنتم إلا في ظلال مبين ويقولون إلا سيحة واحدة فلا يستقيم توصيتهم ولا إلى ولا تخبسون في ذنب داسنا ربي ينسلوا فورم ويرنا من بعثنا من هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كان دين نسيحة الله في ذنب الذين محضرون فليقنا تظلم نفس شيئا ولا تنسوا إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شكر فاكهون هم وأزوال في ذلال على الأرائي لهم فيها فاكهة ولهم ما يدعون سلاما قولا من رب الرحيم ممتاز اليوم أيها المجرمون ألم أهدينيكم يا بني آدم لا تعبد الشيطان إنه لكم عدو مبين وليعبدوني هذا صراط المستقيم ولقد أظل منكم جبلا كثيرا فلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون بصدر ما

لا يستطيعون سرهم لهم جند محضر فلا يحزوا وقال من لا نعلم يسر الله يحلينون أفل من الإنسان خلقنا من نتو إذا خصي مبين وضرب لنا مثل من السيخ قال من يحين الله رمين كل يردي هو الشيء أفل من كل خلقنا عليم الذي جعل لهم نشر أخضر النار فإذا هم يتوقدون وليس الذي خلق السماوات والأرض من قوادر على إخرى مثل من أول خلاق العليم إنما أريد أراد شيء يكلهم فيكون وسبحانه الذي لمنكم كل شيء من يترجمون آمين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين الحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم قل الله احد الله الله الرحمن الرحيم قل الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله له الله الرحمن اعوذ برب من شر ما خلق من شر غاسق اذا وقب ومن شر النفاثات بسم الله الرحمن الرحيم اللهم أعوذ برب الناس من الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يصيص في صدور الناس من الناس قال الحمد لله رب العالمين اللهم صل على رسولك سيدنا ونبينا مولانا محمد وعلى ال سيدنا مولانا محمد وبارك وسلم عليه اللهم صل على من كلامك العزيز من سوره الفاتحه من سوره ياسين من سوره الاخلاص من سوره المعبدتين هذه هي التواصل ورحمه النازله تحفه كامله مقبوله تمنيت منك منا الى روحي سيدنا سندنا مرشدنا مربينا مرتعينا وسيلتنا الخاتم الانبياء محمد مصطفى احمد منجذبا حضره الرسول الكريم صلى الله عليه وسلم خاصا ثم الى ارواح الانبياء والاولياء والعلماء والصحابه والشهداء والصالحين وسائر الصحابه رضوان الله تابعين التابعين وتبع التابعين وهم المسلمين برحمتك يا رحمن الراحمين ثم الى من الى خاصه سمى حضره اصحاب البدرين وصحاب الوثيين واصحاب الخندقين واصحاب اليمين وسائر الصحابه رضوان الله تابعين التابعين وتبع التابعين وهم

والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا رب صل عليه وسلم السلام عليكم